வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வளமுடன். திருப்பூர் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போவும் நமது பத்மாவதிபுரம் சிங்காரவேலன் அறிவுத்திருக்கோயில் திறப்பு விழாவிற்கு உங்கள் அருகே அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். பொதுவாக ஆன்மீகம் அப்படின்னா வேதாந்தம் சித்தாந்தம்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாம் இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது வேதாந்தம். மற்றவர்கள் சொல்வது ஏன் எதற்குன்னு கேள்வி கேட்காம அப்படியே ஏற்றுக்கொள்வது. சித்தாந்தம் அப்படிங்கிறது புத்தர் வழியில வந்த சித்தர்கள் அந்த வழியில வந்த சித்தாந்தம். நம்ம எல்லா ஆன்மீக விளக்கங்களுக்கும் நம்மளுக்குள்ளேயே அதுக்குண்டான விளக்கங்கள் வந்துடும். அதைத்தான் சித்தாந்த முறையில அறிவுத்திருக்கோயில் முறை செயல்பட்டு வருகிறது. sky yoga என்று நாங்கள் சொல்றோம். இப்போ உலகம் முழுவதும் ஒரு முப்பத்தி ஒரு நாட்டுகளில் நம்ம செயல்பட்டுட்டு வர்றோம். திருப்பூர் மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும். எல்லாருமே அவசியம் இந்த ஃபங்க்ஷன் வந்து கலந்துக்குங்க. காலையில பத்து மணிக்கு ஆரம்பிச்சு இரவு எட்டு மணி வரை மூன்று நிகழ்வுகளாக நடை நடைபெறுகின்றன. எல்லாரும் குடும்பத்தோட வாங்க. குழந்தைகளுக்கு நீங்க சொல்லி கேட்க முடியாத விஷயங்களை எல்லாத்துக்குமே பதில் இங்க நாங்கள் இங்கே வச்சிருக்கிறோம். அவசியம் வந்து இந்த கலந்துக்கிறவங்க வீட்டில் மிகப்பெரிய மாற்றம் வரும். இந்த பயிற்சிகளை முறையாக வந்து விஞ்ஞானபூர்வமாக எளிமையாக சுவைபட நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களோட குடும்பத்தில் மிகப்பெரிய மாற்றம் வரணும் அப்படின்னா பயிற்சியினால முயற்சியை பண்ணாதான் கண்டிப்பாக வரும். அது வந்து அறிவுத்திருக்கோயில் உங்களுக்கு மிகப்பெரிய கலங்கரை விளக்கமாக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் குடும்பத்தில் அனைவரும் குடும்பத்தோடு கலந்து சிறப்பிக்கும்படி அன்புடன் வேண்டுகின்றோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.